கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் யாருன்னு சொன்னால் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறவராயிருக்கிறார். ரெண்டாவது அவர் யாருன்னு சொன்னால் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆகவே இந்த சோர்ந்து போகிறவன் சொல்லி பார்க்கும்போது நமக்கு அடிக்கடி நினைவில் வருபவர் எலியா தான். எலியா தீர்க்கதரிசி. ஆகவே இங்கே பார்க்குறோம், எலியா சொல்கிறாரு, ஒரு சாதாரண ஒரு யேசபேல் ஸ்திரீக்கு பயந்துன்னு சூறை செடி கீழே போய் படுத்துக்கிறார். படுத்துக்கிட்டு இது மாத்திரம் என்ன சொல்கிறாருன்னா, நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை என்ன பண்ணுங்க, எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கல நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடி கீழே போயிட்டு படுத்து தூங்குறார். ஆனால் ஆண்டவர் விடலை, தூதனை அனுப்பி அவனை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணுன்னு சொல்கிறார். அவன் விழித்து பார்க்குற போது இதோ தழலில் சுடப்பட்ட அடை, ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் இருந்து தலைமாட்டில். அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்துக்கினான். உடலை ஆண்டவர் மறுபடியும் தூதனை வந்து தட்டி எழுப்பி எழுந்திரு, போஜனம் பண்ண, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்னு சொல்லி எழுப்பினார். எழுந்து போஜனம் பண்ணிட்டு சொல்கிறாரு, அந்த போஜனத்தினால சாப்பிட்டார் இல்லையா, அந்த போஜனத்தினால பலன் கிடைச்சது. அந்த பலத்தினால் என்ன பண்ணாராம், நாற்பது நாள் இரவும் பகலும் ஊரே பெண்ணும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். பாருங்க, சோர்ந்து போயிருந்த தேவ மனுஷனுக்கு கர்த்தர் பலன் கொடுத்து நாற்பது நாள் நடக்க வச்சுட்டார். அதே கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் சோர்ந்து போயிருக்கிறோமா? ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல, நினைச்ச காரியம் ஜெயமாகல, வேலை கிடைக்கல, வருமானம் இல்லை, சரியாக குடும்பத்தை நடத்த முடியல, பிள்ளைங்க கீழ்ப்படியலை, கணவன் கீழ்ப்படியலை, ஆலயத்துக்கு வரமாட்டுறாரு, பிள்ளைங்க சேர்ந்து வரமாட்டுறாங்க ஆலயத்துக்கு, சோர்ந்து போயிருக்கிறியா? ஆண்டவர் இடத்துல சரண்டராகும். ஆண்டவர் உனக்கு சோர்ந்து போயிருக்கிற உனக்கு அவன் பலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அது மேலே சத்துவம் இல்லாத நான் அந்த முப்பத்தி எட்டு வருஷம் பெதஸ்தா குளத்தண்டை கடந்தானவன், சத்துவம் இல்லாத நடக்க முடியாத அவனுக்கு சத்துவத்தை கொடுத்து நடந்தான். அதே கர்த்தர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவரை சார்ந்து வாழ்வோம், அவருடைய வசனத்தை நம்புவோம், அந்த வசனத்தை கீழ்ப்படிவோம். நமக்கு சத்துவத்தையும் பலனையும் கொடுத்து நடத்த வல்லவர். ச சங்கீதக்காரர் கூட சொல்கிறாரு, சங்கீதம் இருபத்தி ஒம்பது லாஸ்ட்டில் சொல்லும்போது சொல்லுவார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் சொல்லி அவரை சார்ந்திருப்போம். கர்த்தர் நம்ம பலப்படுத்துவோம், ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாங்கள் வாழ கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.